மனிதருள் புனிதர் புனித தெரசம்மாள். பிரான்ஸ் நாட்டில் அல்சோன் என்ற ஊரில் பக்தியுள்ள ஒரு கத்தோலிக்க குடும்பத்தில் ஒன்பதாவது மகளாய் தோன்றியவர் புனித குழந்தை தெரசா. இவரின் பெற்றோரே தங்கள் இளம் வயதில் துறவற நிலையை நாடியவர்கள். இறைவனின் திருவுள்ளமோ அவர்கள் இருவரும் இல்லறத்திலே இருந்து கொண்டு இறைவனுக்கு ஊழியம் புரிய வேண்டுமென்றும் பின்னர் தங்கள் ஐந்து மக்கள்களையும் இறைவனுக்கு கையளிக்க வேண்டுமென்றும் இருந்தது. தெரசா ஒன்பது வயது முதல் தமது மூத்த சகோதரிகளைப் போல் கார்மேல் மடத்தில் சேர்ந்து இறைவனுக்கு ஊழியம் புரிய வேண்டுமென்று குறிக்கோளுடன் இருந்தார். ஆனால் இவருக்கு பதினைந்து வயது ஆனபோது கூட ஆயர் இவரது குறைந்த வயதின் காரணமாக இசைவு தர மறுத்துவிட்டார். பின்னர் இவர் தம் தந்தையை ரோமுக்கு அழைத்து சென்று பாப்பரசர் பதிமூன்றாம் சிங்கராயரை கண்டார். இவருக்கு பதினைந்து வயது முடிந்தவுடன் கார்மேல் மடத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டார். இவர் உலகத்தை துறந்து கார்மேல் மடத்தில் சேர்ந்த நாள் முதல் அருள் வழியில் நாளுக்கு நாள் எழுச்சியுடன் வளர்ந்து வந்தார். குழந்தை உள்ளம், ஆழ்ந்த தாழ்ச்சி, பலிப்பொருளாக தம்மை கருதி அதன்படி நடப்பதே இறை அன்பு, இறை நம்பிக்கை ஆகிய இத்தகைய புண்ணியங்களில் தலைச்சிறந்து விளங்கினார். இவற்றே விண்ணகம் போய் சேர்வதற்கு குறுக்கு வழிகள் என்று நமக்கு அறிவிக்கிறார். துறவற வாழ்வில் ஒன்பது ஆண்டுகளே பணியாற்றினார். இருப்பினும் இந்த ஒன்பது ஆண்டுகளுமே ஆண்டவருக்காக சொல்லற்கரிய சிலுவை மிகுந்த பொறுமையோடும் மகிழ்ச்சியோடும் மன வலிமையோடும் சுமந்து வந்தார். கார்மேல் மடத்தில் சிலுவைகள் நிறைந்த இவரது வாழ்வு ஒரு வேத சாட்சியின் மறைவிற்கு ஒப்பாக இருந்தது. எப்ருக்கின் என்ற நோயால் தாக்கப்பட்ட தெரசா தமது இருபத்தி நானாம் நான்காம் வயதில் விண்ணுலகம் எய்தினார். இப்புனிதவதி வேத போதக நாடுகளின் பாதுகாவலி என்று அழைக்கப்படுகிறார். இறையன்பினால் உந்தப்பட்டு கீழே கிடக்கும் ஒரு குண்டூசியை எடுப்பதன் மூலம் ஓர் ஆன்மாவை கா மீட்க முடியும் என கூறுகிறார். புனித தெரசம்மாளே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.